சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம தேவனுடைய மகிமையை குறித்து தான் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம தேவனுடைய பயத்தை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இன்னையிலிருந்து நம்ம தேவ மகிமையை பார்க்க போகிறோம். அது என்ன அந்த வேர்டு மகிமை அப்படின்னா, மகிமைங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. போற்றுவது, துதிப்பது, வந்து கிரெடிட் கொடுக்கறது, இல்லை அதை வந்து உயர்த்துறது, க்ளோரிஃபை பண்ணுறது. மகிமைனாலே க்ளோரிஃபை தான். இப்படி வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது அதுக்கு புகழ் சேர்க்கறது, புகழ், இதுதான் வந்து மகிமை. இப்போ வந்து யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா அப்படிங்கிறார். அப்போ இது எங்கே நடக்குது? நமக்கு தெரிஞ்சது போல் லாசருடைய கல்லறைக்கு அருகில் இயேசு கிறிஸ்து நின்றுக்கிட்டு சொல்கிறாரு, இந்த கல்லை பிரட்டி போடுங்க அப்படிங்கிறார். அப்போ அவங்க சகோதரி சொல்கிறாங்க, ஐயோ நாலு நாள் ஆச்சே நாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு ஏசப்பா, இல்லைப்பா நீ விசுவாசி, நீ விசுவசிச்சேன்னா தேவனுடைய மகிமையை நீ காண்பாய் அப்படின்ட்டு. அப்போ தேவனை புகழ்றத, தேவனை துதிக்கிறத, தேவனுடைய பெயர் வந்து எல்லா இடங்களிலும் பரப்பப்படுகிறத நீ என்ன செய்வ? உன் கண்ணால் பார்ப்ப. அதுக்கு பேர் தான் அந்த மகிமை. ஏன் இந்த இடத்துல அந்த மகிமை தேவைப்படுது அப்படின்னா, அது ஒரு மரண வீடு. தன் சகோதரன் நாலு நாளைக்கு முன்பாகத்தான் இறந்துருக்கிறாரு. அதனால் அந்த இறந்தது நிமித்தமாக வீடே துக்கமாக இருக்குது. அந்த மரண வீடில் எல்லாரும் அழுதுட்டுருப்பாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு வருத்தம் இருக்கும், வேதனை இருக்கும். மார்த்தாள் மரியாள் கூட அப்படிப்பட்ட ஒரு வேதனை வருத்தத்தில் தான் இருந்தாங்க. பொதுவாக நம்மளுக்கு நார்மலாக வந்து ஒரு துக்க வீட்டில் வந்து இரங்கல் கூட்டம் நடத்துவாங்க. அந்த இரங்கல் கூட்டத்தில் மரித்து போன அவங்களை குறித்து நன்மையான நிறைய காரியங்களை பேசி, அவங்க கர்த்தருக்குள்ளே இருந்ததெல்லாம் பற்றி அவங்கள குறித்து சொல்லி அந்த ஜெபத்தை வ ஜெபத்தை நடத்தி கர்த்தர் அவங்களுக்கு வந்து ஒரு சமாதானமான நித்திரையை கொடுத்தார் அப்படின்ட்டு அந்த ஜெப கூட்டத்தை முடிப்போம். ஆனால் இங்கேயும் ஒரு இரங்கல் கூட்டம் நடக்குது. ஆனால் இந்த இரங்கல் கூட்டத்தில் லாசருவை பற்றி பேசப்படலை. தேவன் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த இடத்துல நீ விசுவாசம் வைத்தேன்னா தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்ட்டு. அப்போ மார்த்தாள் மரியாளுக்கு ஐடியாவே கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து மார்த்தாள் தான் கேட்குறாங்க. மார்த்தாளுக்கு ஐடியாவே கிடையாது, என்ன செய்ய போகிறாருன்னு மார்த்தாளுக்கு தெரியாது. அந்த கல்லறையை வந்து திறக்க மட்டும்தான் சொல்கிறாரு. அவர் உயிர்த்தெழுந்ததெல்லாம் குறித்து பேசுகிறாரு. ஆனால் மார்த்தாளால் அதை உணரவே முடியலை. ஆனாலும் கல்லறை கிட்ட போய் கல்லறையை திறங்க அப்படின்னு சொன்ன உடனே மார்த்தாளுக்கு ஒன்றுமே புரியலை.
என்ன செய்ய போகிறாரு? ஆனால் நாத்தம் எல்லா பக்கமும் எடுக்குமே, இதில் வந்து தேவ மகிமை எங்கே வெளிப்படும்? நாத்தம் தானே எல்லா இடத்துலையும் வெளிப்படும்ன்ட்டு அவங்க ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் தேவன் லாசருவை வெளியே வான்னு சொல்கிறாரு. அவர் ஜீவன் உள்ளவராக வெளியே வந்து நிற்கிறார். அப்போ தேவனுடைய மகிமை அப்படிங்கிறது எங்கே வெளியரங்கமாகுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, முடியவே முடியாது, ஆகவே ஆகாது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இடத்துல தேவன் வந்து அவருடைய வல்லமையை காட்டுறாரு பாருங்க. அந்த இடத்துல தேவனுடைய நாமம் மகிமைப்படுது. நம்ம லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நம்ம கடந்து போகிறோம். நிறைய ப்ராப்ளம்ஸுக்கு நம்மளாலேயே சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். நிறைய ப்ராப்ளம்ஸுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச பலன் வாய்ந்த எத்தனையோ பேரால் சொல்யூஷன் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்க முடிகிற சொல்யூஷனில் நாம் அவங்க கிட்ட போனோம் அப்படின்னா அவங்க நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த எம்எல்ஏவால் தான் என் பிள்ளைக்கு சீட்டு கிடச்சிது, இந்த ஸ்கூலில் படித்ததுனால தான் என் பிள்ளை வந்து இவ்வளோ மார்க் எடுத்தா அப்படின்ட்டு நம்ம செய்யலாம். ஆனால் நம்ம லைஃப்பில் சில காரியம் இருக்கும், எந்த மனுஷனாலையும் அதை செய்யவே முடியாதுன்னு ஒரு காரியம் இருக்கும். நிம்மதி, வியாதியிலிருந்து விடுதலை. நீங்கள் நினைக்கிறீங்க டாக்டர்ஸ் வந்து கொடுக்க முடியும்னு, வாய்ப்பே இல்லை. எத்தனையோ பேர் கை விரித்து மாற்று மருந்து மருந்து மாத்திரையில் கொஞ்சம் அவங்க நாட்களை எக்ஸ்டெண்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இப்படி முடியவே முடியாதுங்கிற காரியம் நம்ம லைஃப்பில் இருக்குது அப்படின்னா, உங்கள் லைஃப் மூலமாக, என் லைஃப் மூலமாக அதில் தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகுது. அதை உங்கள் சொந்த கண்களால் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, மார்த்தாள் மரியாள் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு முன்பாக அங்கே கூடியிருந்த பிற யூத ஜனங்கள் முதல்ல தேவனை மகிமைப்படுத்தினாங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் இப்படிப்பட்ட காரியத்தை பார்த்ததே இல்லை. அவங்க எந்த வகையிலையும் லாசருக்கு ரொம்ப நெருங்கினவங்க, அதாவது உடன் பிறந்தவங்கெல்லாம் இல்லை, அவங்க அந்த துக்கத்தில் பங்கு கொள்ளணும்னு வந்தவங்க தான். அவங்களுக்கு இது நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியம். அவங்க எல்லாரும் மகிமைப்படுத்தினாங்க, கூடவே மார்த்தாள் மரியாளும் மகிமைப்படுத்தினாங்க. அப்போ நம்ம லைஃப்பில் சில ப்ராப்ளம்ஸ் நம்ம லைஃப்பில் இருக்கிறது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த. இது வாய்ப்பே இல்லைங்கிற காரியம் உங்கள் லைஃப்பில் இருக்கா? God is going to do a very big thing in your life. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக வந்த இந்த பிரச்சனையை தேவனுடைய நாமம் மகிமைப்படும் போது, மகிமைப்படுற நேரத்தில் உங்கள் லைஃப்பில் அந்த பிரச்சனை முற்றுப்புள்ளியாக முடிந்திருக்கும். God bless you.